குட்மார்னிங் குட் மார்னிங் என்ன நீங்க போங்க டேடி நான் பார்த்துக்குறேன். அப்பா வர்றதுக்குள்ள புதுமட்டை மாத்திருவோம் மாமா மாமா குட் குட் மார்னிங் மார்னிங் ஓகே தான் தான் அம்மா அம்மா நல்லா இருக்காங்க என்னது புது டோர் டோர் மேட் மேட் ஏய் மேத்த என்ன ஆச்சு அப்பா அப்பா பாப்பா பாப்பா என்ன ஆச்சு என்ன சொல்றேனே தெரியலப்பா சொல்லுமா சொன்னாலியா பாப்பா என்ன ஆச்சு டைம் லூப்ல மாட்டிக்கிட்டேன் பா டைம் அப்பா எனக்கு திருப்பி